கூடிய இந்த நம்முடைய ரங்கராஜ் அவர்கள், மோகன்குமார் அவர்கள், இமாம் சாஹிப் அவர்கள், அங்குராஜ் சிவானந்தம் அவர்கள், இந்த கதையிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டது, இந்த நிகழ்வில் ஏற்கனவே பங்கேற்றவர்கள் நீங்கள் பங்கேற்றிருந்தாலும் அப்பொழுது உங்களுக்கு தெரிந்ததுதான் இப்பொழுதும் தெரிகிறதா? அப்பொழுது புரிந்ததுதான் இப்பொழுதும் அந்த புரிதல் வருகிறதா? அல்லது அப்பொழுது சொல்வதை போலத்தான் நான் இப்பொழுதும் கதை சொல்கிறேனா அப்படின்றெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இதில் என்ன தெரிந்ததோ அதை நீங்கள் இங்கே உங்களது குரல் வழியாக நீங்கள் இங்கே பதிவிடலாம். யார் வேணாலும் முதல்ல வாங்க. யாராவது பெயர் சொல்லி அழைத்தால் வருவீர்களா? வாங்க மோகன்குமார்.
உற்சாகமான காலை வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மோகன்குமார்.
வணக்கம். நன்றி, நன்றி, நன்றிங்க. நான் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி நடந்ததை விட இன்னைக்கு நிறைய எனக்கு புரிதல் கிடைச்சது.
நன்றி.
நம்மளுடைய எண்ணங்களுக்கு வந்து நம்மளுடைய என்ன குறிக்கோள் நம்ம வச்சிருக்கோமோ அதை வந்து நம்மளுடைய ஆழ்மனத்துக்கு தெரிவிக்கும் போது ரெண்டுமே ஒரே எண்ணங்கள் ஈடுபாடு கொள்வதற்கு இன்னைக்கு எனக்கு புரிய வந்தது.
சிறப்பு.
நன்றி, நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி. வாங்க, அடுத்தது மோகன்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். அடுத்தது
ஐயா காலை வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஐயா.
வாங்க ரங்கரா இமாம் சாஹிப் வாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் புதுமையா இருந்ததுங்க ஐயா. இந்த எறும்பு கூட்டத்துக்கு ஒரு புதுமையான விஷயத்த ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தீங்க, நல்ல விஷயம். ஆனா தனித்து விடப்பட்டாலும் தன்னோட குறிக்கோள்கள் ரெண்டுக்கும் ஒரே விஷயம்தான். இதுக்கும் இனிப்பு, அந்த நம்மளோட யானைக்கும் இனிப்பு தான், அந்த எறும்புக்கும் இனிப்பு தான். ஆனா இதுகிட்ட இருந்து ஒரு சின்ன துகள் கிடைச்சா கூட அதுக்கு போகும். ஆனா மொத்தத்துல அது ரெண்டுமே ஒன்னா கொண்டு வரும் அந்த குறிக்கோளை அதுகிட்ட செலுத்திட்டா போதும்.
ம் ம்
அதுதான் அந்த ஆழ்மன பயிற்சின்னு தெரிஞ்சுக்கோங்க.
ம்
ஸோ அத ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்
ஆனா அதை நம்ம எப்படி அது வழி நடத்துறோங்கிற விஷயம் நம்ம கையில இருக்குங்கிறது தான் இதோட செயலா இருக்குங்க ஐயா.
ம் ம்
அதனால எனக்கு இந்த குறிக்கோளை கொண்டு போ, அதாவது எனக்கு இனிப்பு அவருக்கும் இனிப்பு தான். ஆனா நான் இங்க போனா உனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறத இதை சொல்லக்கூடிய இந்த டிரைவ் பண்ணக்கூடிய விதம் தான் இந்த ஆழ்மன பயிற்சின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க.
ம் ம் சிறப்பு, சிறப்பு இமாம் சாஹிப், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. சோ இதுல வந்து
சொல்லுங்க.
சொல்லுங்க இமாம் சாஹிப்.
ஸோ இந்த ஆழ்மன பயிற்சியில அப்படிங்கும்போது எனக்கு புதுமையான விஷயங்கள் ரொம்ப அனுபவங்கள்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆழ்மன பயிற்சியில ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு எதிர்பாராத விஷயங்களை கொடுத்துருக்கு.
ம் ம்
ரொம்ப வருடங்களா இந்த மனசுல இருந்த ஒரு கவலைங்கள்லாம் கூட இன்னைக்கு அது பறந்து போற அளவுக்கு இந்த ஆழ்மன பயிற்சியில எனக்கு கிடைச்சிருக்கு. ஐயாட்ட பகிர்ந்திருக்கேன். ஸோ இந்த ஆழ்மன பயிற்சியை நானும் பகிர்ந்துகிட்டு இருக்கேன் என்னோட நண்பர்கள்.
ம்
காரணம் என்னன்னா, கதையா இருக்க கதைங்கிறது கதை இல்லைங்க, இது நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த ஆழ்மன பயிற்சியில நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த ஆழ்மன பயிற்சியில அனைவரும் பங்கேற்று இந்த நிகழ்வை சிறப்பா நம்ம வழி நடத்துறோம் அப்படின்னா, நம்ம ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு 100 நபரை இந்த ஆழ்மன பயிற்சி கொண்டாந்துட்டோம் அப்படின்னாவே இது ஒரு பெரிய நல்ல விஷயமா எனக்கு மனசுக்கு படுதுங்க ஐயா.
ம் நல்லது, சிறப்பு சிறப்பு, வாழ்த்து, நன்றி நன்றி.
வேற ஒண்ணும் இல்லை. நன்றி.
வாங்க அடுத்தது வாங்க. மோகன்குமார் பேசிட்டாரு, இமாம் சாஹிப் பேசிட்டாரு, லலிதா டீச்சர் இப்பதான் வந்திருக்கிறாங்க. அங்குராஜ் மற்றும் ரெங்கராஜ் யாராவது ஒருத்தர் பேசுங்க. ஆவா ரேவா வாங்க அங்குராஜ் சார். சிறப்பு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அங்குராஜ்.
சார் சார் வணக்கம் சார். அன்புராஜ் சார், உங்க இந்த ஆழ்மன பயிற்சி வந்து இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றேன் சார்.
ம்
பட் உங்களுடைய ஸ்பீக் வந்து நான் கொஞ்சம் தான் கேட்டேன் சார். இப்போ கொஞ்சம் குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் ரகலை பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசுறதுக்கே டைம் சரியா போச்சு சார். நீங்க கண்டினியூ பண்ணுங்க சார், நான் கடைசியில பேசுறேங்க சார்.
சரி, நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றிங்க சார், நன்றி நன்றி.
வாங்க ரெங்கராஜ் சார், ரெங்கராஜ் பொன்னுசாமி,
வணக்கம் சார், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஒரு ப்ரோக்ராம் பாதியில தான் நான் கலந்துக்கிட்டேன். அந்த ஆழ்மன பயிற்சி அப்படிங்கிறது வந்து விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க.
ம்
இது நான் ஏற்கனவே அட்டன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
ஸோ நம்ம வந்து மனதை வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுல புரிய வந்தது.
ம்
அது இல்லாம நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்கீங்க. அந்த பயிற்சிகள் எல்லாம் என்னால கலந்துக்க முடியாம போயிடுச்சு. அது என்னவோ தெரியல, என்ன துரதிருஷ்டமோ தெரியல.
ம் ம்
ஸோ இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயமா இருக்கு. மனதை நம்ம ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தினா தான் எல்லா நம்ம வழியே நம்ம மைண்ட் செட் பண்ணாதான் நம்ம நிறைய நினைக்கக்கூடிய இடத்த வந்து அடைய முடியும் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சது.
ம் ம்
தொடர்ந்து இதற்கான ப்ரோக்ராம் இனியும் நமக்கு அந்த மாதிரி ட்ரைனிங் இன்னும் இருக்கா சார், இல்ல எப்படி
இருக்கு இருக்கு
இருக்குங்களா?
இருக்குது.
Okay sir.
உங்களுக்கு தகவல் அனுப்பிச்சிருக்கோம், பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
இன்னும் நீங்க கவனிக்கலைன்னு நினைக்கிறேன்.
இந்த விஷயங்களை கேட்கும் போதுதான், அதாவது உங்களுடைய குரலை கேட்கும் போதுதான் இந்த மாதிரி அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நமக்கு ஒரு மைண்ட் செட் வருது.
இருக்கு.
உண்மையா இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லும் போதுதான்.
நல்லது. ம்
அந்த மாதிரி அது என்ன தெரியல, உங்களுடைய குரல் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் நீங்க சொல்லக்கூடிய இந்த ஆழ்மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதமான அது ஒரு நல்ல கவனிச்சு கேட்கும்போது, ஸோ முக்கியமா நம்மளுடைய கவனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கணும், ஒரு இடத்துல குவிக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்குது சார்.
ம் ம் சிறப்பு சிறப்பு.
நல்லது சார், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரங்கராஜ். வாங்க லலிதா மேடம்,
ஐயா வணக்கம் ஐயா. நான் ப்ரோக்ராம் இப்பதான் வந்தேன்.
வாழ்த்துக்கள்.
ஆனாலும் 2 இது அட்டன் பண்ணியிருக்கேங்க ஐயா. முக்கியமான ஒண்ணு கண்டிப்பா நான் இங்க சொல்லணுங்கய்யா.
ம்
போன வாரம் சனிக்கிழமை மீட்டிங்ல உங்களை பார்த்தேங்கய்யா.
ம்
அப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம் ம்
அதே 2 மீட்டிங் இந்த மாதிரி ஆன்லைன் பயிற்சி அட்டன் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம 3 வேளை சாப்பாடு மாதிரி, அதாவது சூழ்நிலைகள் நமக்கு சோறு கொடுக்கும் போதெல்லாம் வந்து ஒரு பூஸ்டா இதை நம்ம இதை பயன்படுத்தும் போது அடுத்த ஸ்டெப்பு கண்டினியூவா நமக்கு ஒரு பாசிபிளா நடந்துட்டு இருக்குங்கய்யா. அதை நான் ரியாலிட்டியா அனுபவபூர்வமா அதை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னொன்னு, என்னோட கணவர் ஹாஸ்பிட்டல்ல 2 வாரமா இருந்தாங்க.
ம் ம்
சைனஸ் ப்ராப்ளம்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஆப்ரேஷனும் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் இருக்கணும் அப்படின்ட்டு மருந்து வந்து ட்ரிப்ஸ் மூலமாவே 8 ஹவர்ஸ் மட்டுமே மருந்து ஒரு 8 நாளா ஏத்திட்டு இருந்தாங்க.
ம்
இன்னும் ஒரு வாரம் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
பட் போன சனிக்கிழமை உங்களை இது மீட்டிங் அப்ப திருச்சி ஆஃப்லைன் மீட்டிங் அப்ப பார்த்தப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம்
அதாவது
ம்
ஆரோக்கிய பரிசு என் கணவருக்கு வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி, அத ஜீவன் ஆரோக்கிய ஜீவன் பரிசு என் கணவருக்கு வைத்திருக்கிறேன்னு சொல்லி அதை நீங்க இந்த ஆழ் மனசுல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க.
ஜீவனோடு வைத்திருக்கிறது. ம் ம்
என்னால முடிஞ்ச அளவு சொன்னேன்.
ம்
கடவுள் சாட்சியா சொல்றேன். நேத்து டிஸ்சார்ஜ் ஆகி இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாங்கய்யா. இன்னும் ஒரு வாரம் எதுவுமே இல்லைங்கய்யா.
சிறப்பு.
நிச்சயமா இந்த ஆழ்மன பயிற்சிங்கிறது யாரு அதாவது எல்லாரும் சொல்லி கொடுத்ததை இன்னைக்கு உள்ள யூத்துக்கோ இல்ல பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ யாருக்குமே தெரியலங்கய்யா. நிச்சயமா உங்க மூலம் வந்து இது ஒரு பெரிய கிஃப்ட்டுங்க எங்களுக்கு. நன்றிங்கய்யா.
நன்றி. இறை பிரபஞ்சத்துக்கு நன்றி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சிறப்பு. அத்தனை பேருமே சிறப்பாக சொன்னீங்க. உண்மைதான். போன வாரம் போன சனிக்கிழமை திருச்சிக்கு சென்றிருக்கும் போது அவர்கள் சொன்னாங்க, அவர்களுடைய கணவருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருக்குது, மருத்துவமனையில் இருக்கிறாங்கன்னு. ஒரு சின்ன வார்த்தை தான், வார்த்தை வாழ்க்கையை மாற்றும். அது நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை சொன்னாங்க, சொல்லி அவங்க சரியாயிட்டாங்க. இது மாதிரிதான் நிறைய எப்படியாப்பட்ட அது நோயாக இருந்தாலும் சரி, அது கேன்சராக கூட இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு என்னைய கூட தெரியும், பேச முடியாத சூழ்நிலையில இருந்த நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் இது கூட ஒரு காரணம். சிறப்பு. சரி, நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். எல்லா